வணக்கம் சாமி. கண் திருஷ்டி நீங்க, அதாவது குறிப்பா பார்த்தீங்கன்னா வியாபாரத்தில் கண் திருஷ்டி நீங்கணும் அப்படின்னா அதுக்கு ஏதாவது எளிய வழிமுறை, எளிய பரிகாரம் இருந்தா கொஞ்சம் சொல்லுங்களேன்.
குரு வாழ்க, குவலயம் வாழ்க, பயிர் வாழ்க, பல்லுயிர் வாழ்க வாழ்க. ஓம் காளி ஜெயகாளி ஜெய ஜெய காளி, ஓம் காளி ஜெயகாளி ஸ்ரீ தட்சிணகாளி. எல்லாம் வல்ல என் தாய் ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றோம். ஆசீர்வாதம். கண் திருஷ்டி நம்மளுடைய நாட்டில் தெய்வ நம்பிக்கை இருக்கிறவங்க, தெய்வ நம்பிக்கை இல்லாதவங்க, இப்படி நிறைய பிரிவுகள் இருக்குது. தெய்வங்களே பல தெய்வங்களை வழிபடுறவங்க, அது அதுக்கு ஒரு பிரார்த்தனைகள், அதுக்கான வழிபாடுகள் நிறைய பிரிஞ்சு இருக்கணும். நம்ம எல்லாத்துக்கும் ஒரு மூலமான ஒன்று இருக்குது, அதுதான் உண்மை, அதுதான் தெய்வ சக்தி எல்லாமே. ஆனால் கண் திருஷ்டி அப்படின்றப்போ இந்த நம்பிக்கைகளுக்கெல்லாம் ஆழமானது, ரொம்ப பழமையானது, ரொம்ப நம்பிக்கையானது. அதனால தான் குழந்தை பிறக்கும் போதுலேருந்தே கருப்பு போட்டு வச்சு வளர்ப்பாங்க நமக்கு. கண்டவர் கண்ணு படும் கண்ணாத்தா, கன்னத்தில் கருப்பு போட்டு வைக்க சொல்லி சொல்லாத்தா. இது குழந்தைகளுக்கு கண்ணு பட்டால் அந்த கருப்பு போட்டு வச்சு அது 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 வேர்லேருந்து எடுப்பாங்க, கத்தாழை அந்த மாதிரி மூலிகையிலேருந்து எடுப்பாங்க. அந்த சாறு எடுத்து அந்த கண் மை பண்ணி கன்னத்தில் வைப்பாங்க, நெத்தியில் வைப்பாங்க, இந்த புருவத்தில் வைப்பாங்க. ஏன்னா துஷ்ட சக்திகள் நம்மளை அண்டாத இருக்கு, கண் திருஷ்டிகள் நம்மளை தீண்டாத இருக்கிறதுக்கும். அப்படியே நடைமுறை அப்படி வந்து பார்த்தோம்னா கண் திருஷ்டின்றத கண்ணேறுன்ற தமிழில் அழகாக சொல்லுவாங்க. இதை கண்ணேறு. இது இல்லாத இடமே இல்லை. ஒரு கல்யாணம் ஆகட்டும், ஒரு ஆரத்தை எடுத்து சுற்றி போடுவாங்க. ஒரு வீடு கிரகப்பிரவேசம் சுற்றி போடுவாங்க. ஒரு கோயிலுக்கு ஒரு அம்மா தெய்வத்தை அலங்காரிக்கிறப்போ எந்த விஷயம் செஞ்சாலும் அந்த திருஷ்டின்றது நம்மளை பின்னி பிணைஞ்சு வரக்கூடிய பழமையான விஷயம். இது இல்லாத, அந்த அதிர்வு இல்லாத விஷயமே இது விஞ்ஞானமும் கூட. கண் திருஷ்டிக்கு இன்னும் கிராமத்தில் சொல்லுவாங்களே என்ன, கல்லடி பட்டாலும் படலாம், கல்லடி படக்கூடாதுன்னு. அப்போது கல்லடி பட்டாலும் அதற்கு மருந்து மருத்துவம் உண்டு, கண்ணடி பட்டால் அதற்கு மருந்து கிடையாது. ஏன்னா அது உள்வாங்கிக் கொள்ளக்கூடியது, அது ஒரு ஆக்ரோஷமானது. கதிர்வீச்சுன்றோம் இல்லையா, அந்த கதிர்வீச்சு அது அது உள்ளுக்குள்ள அந்த இந்த முடி ரோமங்குள்ள உள்ளே போய் தாக்கக்கூடியது. இந்த உடலில் இருக்கிற அத்தனை அதிர்வு செல்களை தாக்கக்கூடிய சக்தி அந்த கண் திருஷ்டி கொண்டு. கண் திருஷ்டின்றது என்னன்னா கண்ணிலிருந்து வெளி வெளிப்படக்கூடிய கதிர்வீச்சு. எப்படி சூரிய கதிர்வீச்சு பயிர்களையும் உயிர்களையும் வாழ வைக்குது இல்லையா, அதே கூ சூரிய கதிர்வீச்சு த இலைகளையும் பூக்களையும் த சுருங்கி சாவ பட்டு போக செய்யுது இல்லையா, அப்படி இந்த கதிர்வீச்சு, கண்ணுடைய கதிர்வீச்சு நல்ல அதிர்வுகளையும் தீய அதிர்வுகளையும் ஏற்படுத்தும். நல்லாரை காண்பதும் நன்றே, நலமிக்க நல்லார் சொல். அப்போ நல்லவங்களை பார்க்கும்போது அந்த கண் வீச்சால் நமக்கு நல்லது கிடைக்குன்னு புராணங்கள் சொல்லுது இல்லையா, பெரியவங்க சொல்லியிருக்காங்க இல்லையா. அப்போ நல்லவங்களுடைய கண் திருஷ்டி நமக்கு தேவை இல்லையா, பெரியவங்களை சந்திக்கிறோம் இல்லையா. அப்போது தீய குணம் கொண்ட ஒரு பொறாமை குணம் கொண்ட கதிர்வீச்சுக்கள் நம்மை பாதிக்கும் என்பது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இந்த மாற்று கருத்து இல்லாத ஒரு விஷயத்தில் இந்த கண் திருஷ்டி என்றது எப்படி நம்ம தெரிஞ்சுக்கணும்னா, முதல்ல நமக்கு ஒரு சோர்வு ஏற்படும்.
அந்த சோர்வால் உடல் வலிக்கிற மாதிரி இருக்கும், கை கால்லாம் அசந்து போகும், எழுச்சிக்க முடியாது, யாரோ அடித்து போட்ட மாதிரி இருக்கும். பத்து பேர் கட்டையில் அடித்தா எப்படி வலிக்குமா அப்படி வலிக்கும். ரெண்டாவது மனம் உள்ள இது உடல் மனம் வந்து சோர்வாக இருக்கும், சுறுசுறுப்பு இருக்காது, ஒரு வேலை செய்ய விடாது, முன்னேற முடியாது, முயற்சிக்க முடியாது. இதெல்லாம் கண் திருஷ்டியுடைய செயல்கள். இது வந்து சாதாரண உடலுக்கு உள்ளத்துக்கு. இதே போல் நிறுவனங்கள், ஒரு அழகானவனுக்கு, பெரிய அறிவாளிகளுக்கு, பெரிய மேதைக்கு அப்படி பார்த்தா அதற்கான பலமுலம் தான் கண் திருஷ்டி வைப்பான். சாதாரண பார்க்குற உறவினர் நண்பர்கள் வைக்கிற கண் திருஷ்டி வேறு. ஒரு தொழில் வளத்துக்குன்னா அவன் பல கோடி முதல் வச்சுருப்பான், இன்னொரு பல கோடி முதல் வச்சவன் தானே அதுக்கான பொறாமையோ திருஷ்டியோ அவன் அவனுடைய பார்வை அவன் மேலே படும். என்ன நல்லா பண்ணுறான், எப்படி பண்ணுறான், எது பண்ணுறான்றப்போ அந்த பொறாமையால் ஏற்படக்கூடிய கதிர்வீச்சு வேறு. அதனால் அந்த அளவுகோல் மாறும். கண் திருஷ்டினால் சுற்றி போட்டால் போயிடும், சுற்றி போட்டோம்னா அது சாதாரண உள்ளத்துக்கும் உடலுக்குமான விஷயம். ஆனால் தொழிலுக்கு, நிறுவனத்துக்கு இப்படி பெரிய பெரிய விஷயங்கள் இருக்கு, அதில் வெறும் சுற்றி போட்டால் வராது. அதற்கான ஹோமங்கள், அதற்கான மந்திரங்கள், அதற்கான யாகங்கள், அதற்கான மூலிகைகள். அந்த ஹோமத்தில் கூட அதற்கான மூலிகைகள்லாம் போடுவாங்க. துஷ்ட சக்திகளை விரட்டுற மாதிரி துஷ் துஷ்ட ச எதிரி அந்த சக்தின்றது என்ன, கண்ணிலிருந்து வர்றது ஒரு சக்தி தானே. அப்படிப்பட்ட சக்திகளுக்கு யாகங்களும் ஹோமங்களும் எந்திரம் மூலமாக, எந்திரங்கள் வந்து அட்டாக் பண்ணும், எதிர் தடுத்து நிற்கும். கேடயம் வச்சுக்கும் இல்லையா, போர் போர்க்களத்தில் கத்தி வரும்போது கையில் ஒரு கேடயம் வச்சுக்கும் இல்லையா, அந்த கா கேடயம் தான் திருஷ்டிக்கான எந்திரங்கள். அது ஏதோ கடைப்பொருளில் கிடைக்காது. அது முறைப்படி அதற்கான வேதங்கள் படித்து அதற்கான சாஸ்திர நுணுக்கங்கள் தெரிஞ்சு அந்த யாதர அந்த கட்டங்களை உருவாக்கி அதற்கான மந்திரங்களை சொல்லி அதற்கான பூஜை அதற்கு உருவேற்றி அந்த சக்தி இருந்தால் அந்த கேடயம் தாங்கும். அப்போது இதற்கான யாகங்கள் உண்டு, இதற்கான மந்திரங்கள் உண்டு, இதற்கான யந்திரங்கள் உண்டு, இதற்கான மூலிகைகள் உண்டு. இதெல்லாம் முறைப்படி செய்யும்போது தான் அந்த மிகப்பெரிய திருஷ்டியிலேருந்து க திருஷ்டின்றது நிச்சயமாக உண்டு. இதை நாம் கண்டுபிடிக்கல, எல்லா இடத்துலையும் இருக்குன்னு சொன்ன இல்லையா. அந்த காலத்தில் ஆதி காலத்தில் இருந்த அன்னைக்கு கண்டவர் கண்ணுப்படும் பானவர் சுற்றி போட வேணுமையானார் நம்ம இளையராஜா சின்ன கவுண்டர் படத்தில். அப்படி சின்ன சின்ன விஷயம் அந்த திருஷ்டிக்கு அவ்வளோ விஷயங்கள் நம்மளை சுற்றி வந்துக்கிட்டே இருக்கும். கண்ணுடைய அளவுகோல், அந்த கண்ணுடைய கதிர்வீச்சுக்கு அளவுகோல்னா ஸ்கின்னஸ் புக்கில் எடுத்து பார்த்தானா ஒரு விஷயம் இருக்கும். ஜெர்மன் நினைக்கிறேன், மிகப்பெரிய வால் கிளாக் அது, மணிக்கூண்டு. ஒவ்வொரு முள், அந்த அந்த மணிக்காட்டுற முள்கள்லாம் பல டன்னு, ஆயிரம் கிலோ, ஆயிரம் ஒன்றரை கிலோ, ஒன்றரை டன்னு, ரெண்டு டன்னு, மிகப்பெரிய வால் கிளாக் அது. அந்த வால் கிளாக் வந்து நின்னதே கிடையாது. அந்த மணிக்கூண்டு வந்து நின்னதே கிடையாது. காலத்துக்கு அவ்வளோ ஆராய்ச்சியில் அழகான பெரிய மிகப்பெரிய விஷயம். அதை ஒருத்தன் தன் கண் பார்வையிலே நிறுத்தி காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து அதை நிறுத்தின ஸ்கின்னஸ் பதிவு இருக்குது. புக்கில் எடுத்து போய் பார்த்தீங்கன்னா தெரியும்.
அந்த கண் கதிர்வீச்சுக்கு அவ்வளோ விஷயம் இருக்குது. இதை விட பெரிய உதாரணம் விஞ்ஞானமாக சொல்ல முடியாது. ஆகையால் கண் திருஷ்டி இல்லாமல் வாழணும்னா அந்த அளவுகோல் தெரிஞ்சுக்கணும். சாதாரணமாக சுற்றி போட சுற்றி போடணும்னா உப்பில் சுற்றி போடுவாங்க. நல்லா நம்ம கிராமத்தில் பார்த்தீங்கன்னா உப்பு கையில் அந்த உப்புக்கு அந்த வசீகரிக்கக்கூடிய தன்மை, அந்த கெட்ட சக்திகளை வசிக்கிற தன்மை இருக்குது. சில பார்த்தீங்கன்னா பெருக்கிற தொடப்பம் இருக்கு இல்லையா, தேஞ்சி தொடப்பம், அந்த தொடப்பத்தில் நெருப்பு ஊட்டி சுற்றி போடுவாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, தேங்காய் ஓடு இருக்கு இல்லையா, தேங்காய் உடைச்ச ஓடு, அந்த முக்கன் இருக்கும், அந்த முக்கன் இதை வந்து எரித்து அதில் சுற்றி போடுவாங்க. சில பேர் மிளகாய், உப்பு, தலைமுடி இதெல்லாம் வச்சு சுற்றி போடுவாங்க. இப்போ நீண்ட நாள் அப்படின்னா தன்னை சுற்றி போடுறதுன்னா எலுமிச்சை பழம் வச்சுக்கோங்க, அதில் சுற்றி போடலாம். தலைமுடியும் தம் இடது காலை காலில் தேய்ச்சிங்கன்னா அந்த மண் இருக்குல்ல, காலடி மண், அந்த மண் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் எடுத்து தன்னைத்தானே சுற்றி போடுறது. இந்த சுற்றி போடுற விஷயத்தை எங்கே வைப்பாங்கன்னா முச்சந்தியில் போடுவாங்க. அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. எல்லாமே சயின்ஸ் இது. சுற்றி போனால் இப்போ ஒரு தெரு இருக்குன்னா அந்த தெருவில் வந்து ஒரு சுழற் காற்று வந்துகிட்டே இருக்கும், அதுலேருந்து கெட்ட சக்திகள் வரும். அதுக்காக என்ன பண்ணுவாங்க, இந்த தெரு தெருக்கூத்தில் இருக்கிற வீடுக்கு வந்து ஒரு விநாயகர் பொம்மை வைப்பாங்க, ஏதோ தெய்வ சக்தி அதை தடுத்து நிறுத்துறன்ற காரணத்துக்காக. ஆனால் இந்த முச்சந்தியில் பார்த்தீங்கன்னா அந்த காற்று சுழண்டு தப்பிச்சு போயிடும், எதிரில் வந்து மோதாது. அதனால தான் ஒரு கடையோ வீடோ இருந்தால் அந்த தெருக்கூத்துலுவாங்க, தெருக்கூத்தில் ஒரு விநாயகர் சிலை வச்சுருப்பாங்க அந்த வீட்டு எதிரில். ஆனால் முச்சந்தி இருக்கிற இடத்துக்கு அது ஏன்னா அந்த காற்று திசை மாறி போகிறதுக்கான வழி, அந்த மாதிரி இடத்துல அந்த முச்சந்தியில் சுற்றி போடுவாங்க. ஆரத்தி எடுத்தாலும் சுற்றி போடுவாங்க. இன்னும் பெரியவங்க இந்த முட்டையெல்லாம் சுற்றி போடுவாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயம் தெரிஞ்சுங்க ஒவ்வொரு மாதிரி பண்ணிகிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் சாதாரண திருஷ்டிகளுக்கு. ஆனால் மிகப்பெரிய நிறுவனங்கள், அறிவாளிகள், மேதைகள் அவங்களுக்கான திருஷ்டிகள் வரும்போது அதிகார பீடத்தில் இருக்கலாம் பெரிய திருஷ்டிகளாக இருக்கும். நம்ம என் டி ராமாராவ் பார்த்தீங்கன்னா அவர் இருந்து வாழ்ந்து முடிக்கிற வரைக்கும் எங்கே ஷூட்டிங் போயிருந்தாலும் எங்கே போயிருந்தாலும் முழு பூசணிக்காய் டெய்லி சுற்றி போடுவாங்க. அவர் அழகு, அறிவு அப்படியே. அப்போது அந்த அதற்கான பலங்கள் இருக்கு இல்லையா, இதெல்லாம் நடைமுறை. வாழ்நாள் ஃபுல்லாக சுற்றி போட்டாங்க, டெய்லி முழு பூசணிக்காயை சுற்றி உடைப்பார் என் டி ராமாராவுக்கு. இப்போ திருஷ்டிக்கு அவ்வளோ விஷயங்கள். அதனால் யாருக்கு என்ன அளவுக்கு திருஷ்டி இருக்கோ அந்த திருஷ்டிகளுக்கான பிரயாசித்தங்கள் செய்து அதில் தப்பிக்கலாம். சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம வீட்டிலே செய்கிறாங்க, பாட்டி தாத்தா காட்டியிருக்காங்க. இன்னும் கொஞ்சம் அதிகமான பெரிய திருஷ்டியான இருக்கும்போது அந்த வியாபார ஸ்தலங்களாக இருக்கும், அதற்கான ஹோமங்கள், மந்திரங்கள், எந்திரங்களை பயன்படுத்தி தடுத்து நிறுத்தி அதிலிருந்து தப்பித்து வாழலாம். எல்லாம் வல்ல என் தாய் ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றோம். ஆசீர்வாதம்.